மருளாளிகள் யார்? அது யாருங்க மருளாடி மருளாளின்னு சொல்கிறாங்கல்ல, யார் அவங்க? எதுக்காக அவங்கள மருளாளி மருளாடிகள்னு சொல்லணும்? ஒரு சில பேருக்கு இந்த மருளாடி நமக்கு இது செஞ்சிருப்பாரா, இந்த மருளாடிகள் நமக்கு இது போன்ற ஒரு சில கெட்ட விஷயங்கள் நமக்கு செஞ்சிருப்பாங்களான்னு ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். அந்த குழப்பங்களுக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். மருளாடிகள்ங்கிறவங்க குல தெய்வத்தை, அவங்களுடைய குல தெய்வத்தை அல்லது அவங்களுடைய இஷ்ட தெய்வத்தை தான் உடம்பு மேலே சுமக்கிற உங்களை போன்று என்னை போன்ற மனிதர்கள் தான். ஏன் அவங்களுக்கு மருளாடிகள் அப்படின்னு நாம் சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க மேலே இருக்கிற சாமியை வச்சு 4 பேருக்கு நல்லதை செய்யணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட சத்தியத்தின் பக்கம் நீதியின் பக்கம் நிற்கிறவங்க தான் மருளாடிகள். சரிங்க, இன்னைக்கு எதுக்கு மருளாடிகள் யார் அப்படின்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேருக்கு ஒரு சில மாற்று கருத்துக்கள் இருக்கும். அவர் அவர் சாமியை வச்சு என்னைய முடக்கிட்டாரு, அவர் சாமியை வச்சு எனக்கு ஒரு சில வினைகள் பண்ணிட்டாரு, அவர் சாமியை வச்சு எனக்கு செய்வினை பண்ணிட்டாரு, அவர் சாமியை வச்சு எனக்கு ஏவல் பில்லி சூனியம் இது போன்று வச்சுட்டாருங்கிற ஒரு சில கருத்துக்கள் இருக்கும். அது என்னை பொறுத்த வரைக்கும் முற்றிலும் தவறு. ஏன் இதை நான் தவறுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வம்ங்கிறது அவர் மேலே இல்லை, யாரு மேலே, ஒரு கல்லாக இருந்தாலும் மண்ணாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தாலும் தெய்வ சக்தி அப்படின்னு அவங்கக்கிட்ட பேசிச்சு அப்படின்னா அது நீதிக்குத்தான் துணை நிற்கும், உண்மைக்குத்தான் துணை நிற்கும். சரிங்க, அப்புறம் எப்படிங்க அதெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அது அந்த தெய்வ சக்தியை வச்சு அல்ல, அன்பர்கள் புரிஞ்சுக்கிறணும். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என் மேலே ஒரு சாமி வருது, அந்த சாமியை வச்சு நான் இது போன்று செய் வினைகளோ பிள்ளிகளோ ஏவல்களோ நான் செய்ய முடியாது, செய்யக்கூடாது. ஏன்னா என் மேலே இருக்கிற சாமி சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. மக்களை காக்கணும், மக்களுக்கு என்னால் முடிஞ்ச பார்வையை கொடுக்கணும்னு இருக்கிற பண்பை கொண்டதுதான் என் மேலே இருக்க சாமி. அப்போ என் மேலே இருக்க சாமியை நான் வம்பா இழுத்து இது மாதிரி நான் செய்வனை வைக்க என் மேலே இருக்க சாமியை நான் பிரயோகிக்க முடியுமானா முடியாது. ஏன்னா சாமி என் கூட நிற்காது. சரிங்க, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என் மேலே இருக்க சாமியை நான் அழைக்காம ஏன் நான் இருக்கிற என்னுடைய திறமையால நான் கற்று அறிந்த ஒரு சில மந்திரங்களும் தந்திரங்களும், அதாவது எப்படி சொல்றதுன்னா சத்தியத்துக்கு எதிராக பிரயோகிக்கப்பட்டு நான் ஒரு சில துஷ்ட சக்திகளை, இறந்த ஆன்மாக்களை, பேய்களை, பிசாசுகளை, அதுபோன்று துஷ்ட சக்திகளை, துர்தேவதைகள், இது போன்று இருக்கும் அந்த யட்சினி, அந்த காம சக்தி, இது போன்ற சக்திகளை வச்சு நான் பண்ணலாம். ஆனால் அதை கூட நான் ஒரு மருளாடியாக இருந்தேன், என் மேலே ஒரு சாமி இருந்துச்சுன்னா நான் அதை செய்ய மாட்டேன். சரிங்க, அப்புறம் எப்படி இதெல்லாம் நடக்குது? அப்போ இது யார் வைக்கிறா, யார் செய்கிறா? ஏவல் எங்கேருந்து வருது, பில்லி எங்கேருந்து வருது, செய்வினை எங்கேருந்து வருது? எங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியுதே, எங்களுக்கு இவங்க தான் வச்சாங்க, இவங்க தான் வச்சாங்கன்னு ஆள் அடையாளமோட தெரியுதே, அப்புறம் அவங்களுக்கெல்லாம் யார் கூட நிற்கிறா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சத்தியமாக சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேன், அதாவது உங்களுடைய குலதெய்வமோ அல்லது இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருக்க எல்லா குலதெய்வங்களுக்கும் சொல்கிறேன், அது போன்ற இந்த மூலையில எந்த குலதெய்வம் இருந்தாலும் அந்த குலதெய்வம் இது போன்று பில்லி சூனியம் செய்வினை ஏவலுக்கு துணை போகாது. இது முக்காலும் சத்தியம், துணை போகவே போகாது. ஏன்? தாம் மக்களை காக்க பிறப்பெடுத்து சக்தி எடுத்து அவதாரமா நிற்கிற தெய்வங்கள் தாங்க குலதெய்வங்கள். அது யாரால நடக்கும், எதுவால நடக்கும் அப்படின்னா, நான் சொன்ன இந்த துஷ்ட சக்திகள் அனைத்தையும் வைத்து அங்கே இது போன்ற செயல்கள் அங்கே செயல்படுத்தப்படும். சரிங்க, அது யார் செயல்படுத்துறா? அந்த செயல்படுத்துறது யாரு? ஒன்று, மந்திரத்தை சத்தியத்துக்கு எதிராக கற்று வைத்து ஆசைகள், பேராசைகளுக்கு எல்லாத்தையும், போதைகளையும், அதே சமயம் பொருளையும் பொன்னையும் கௌரவங்களையும் மாலைகளையும் மரியாதைகளையும் வேணும் என்ற ஒரு சில ஆசையில, தனக்கு மேல யாரும் இல்லைங்கிற ஒரு ஆணவத்துல, அதிகாரத்துல, அகங்காரத்துல துஷ்ட சக்திகளை மந்திரங்களால் கட்டுப்படுத்தி செய்யும் ஒரு சில நபர்கள் மட்டுமே இது போன்ற செயல்களில் ஈடுபடுவார்கள். சரிங்க, அவங்க ஏன் ஈடுபடுறாங்க, என்ன காரணம்? அதாவதுங்க, 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது, எல்லாத்துக்கும் தெரியும். நான் இருக்கேன்னா என்னை மாதிரி நீங்கள் இருக்க மாட்டீங்க, உங்களை மாதிரி நான் இருக்க மாட்டேன். என்கிட்ட இருக்க நல்ல குணத்தை வர உங்ககிட்ட அதிகமான ஒரு நல்ல குணங்கள் இருக்கும். என்கிட்ட இருக்க கெட்ட குணங்கள் இருக்கும், ஆனால் அதே சமயம் உங்ககிட்ட வேற மாதிரியான கெட்ட குணங்கள் இருக்கும். அப்போ 5 விரலுமே ஒன்றாக இருக்காது. அப்போ அந்த இடத்துல அது போன்ற அந்த செயல், அந்த தீ வினைகள் செய்கிறவங்களுக்கு கூட அவங்க ஒரு காரணம் வச்சிருப்பாங்க. என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்? ஒரு சில நாம இந்த வாழ்க்கையில நாம கஷ்டப்பட்டோம், நமக்கு இந்த வேதனைகள் வந்துருச்சு, வாழ்க்கையை வெறுத்து விரக்தியாகி அது போன்ற தன்னை மறந்து தன்னிலை மறந்து நிற்கும் ஒரு சில மனிதராக இல்லாமல் மனிதனுக்கு கீழாக ஒரு சில குணங்களில் ஒரு சில மாற்று குணங்களை கொண்டவர்கள் தான் இது போன்ற செயல்பாடில் ஈடுபடுவாங்க. காரணம், அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கும், ஆசை இருக்கும், பேராசை இருக்கும், பணம் இருக்கும், எல்லாத்துக்கும் மிஞ்சி இருக்கணும்னு இருக்கணும், இது போன்ற பேரை சம்பாதிக்கணும், புகழை சம்பாதிக்கணும், மக்கள் ஓடி வரணும், நான் தான் எல்லாத்தையும் பேச வைக்கணுங்கிற ஒரு சில காரணங்களுக்காக கூட அவங்க அதை செய்கிறாங்க. சரிங்க, இந்த பதிவில் மருளாடிகளுக்கும் இது போன்று சத்தியத்துக்கு எதிராக இந்த செயல்களை செய்பவர்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இருக்காது என்பதற்காக நான் அறிஞ்சது யான் தனிப்பட்டதை. என் குலசாமியை நான் மளவோட நம்புற மாதிரி தான் எல்லா குலசாமியும் மளவோட நம்புறேன். என் குலசாமி எப்படி தீய வினைக்கு துணை நிற்காதோ, இது போன்று தீய சக்திகளுக்கு உடன் போகாதோ, நாலு பேருக்கு நல்லதைத்தான் செய்யும், நாலு பேர்த்த கெடுக்காதோ, அந்த நம்பிக்கையில தான் நான் எல்லா குலதெய்வங்களும் இப்படி இருக்கும்னு நான் சொல்றேன். ஏன்னா நீ யாருப்பா என் குலசாமியை பற்றி சொல்றதுக்கு நீ யாருன்னு கேட்கலாம். நம்பிக்கை, ஒற்றை முகம், அந்த குலதெய்வம் என்கிற அந்த பொதுவான அந்த பெயர், அந்த உச்சரிப்பு, அந்த சக்தி எல்லா இடத்துலையும் சமமாக தாங்க இருக்கும், சமமாக தான் இருக்கும். என் வீட்டில் என்னுடைய தந்தை இருக்காரு, என்னுடைய தாய் எப்படி என் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிறாங்களோ அன்பும் பாசத்தோடு அதே மாதிரி தான் எல்லாரோட வீட்லையும் தந்தையும் தாயும் அதே அன்பு பாசமும் வச்சு அந்த இடத்துல இருப்பாங்க. அதுபோன்றுதான் நம்மளுடைய குலதெய்வங்கள். அதனால சொல்றேன், மருளாடிகள் என்பவங்க. சரிங்க, மருளாடிகள் யாருக்கு எதுக்கு? மருளாடிகள் யாருக்கு இது எதுக்கு தெரியுமா? இப்படி வர்றாங்க பார்த்தீங்களா, எனக்கு செய்வனை வச்சுட்டாங்க, எனக்கு பில்லி வச்சுட்டாங்க, எனக்கு ஏவல் வச்சுட்டாங்க, எனக்கு பேய் பிசாசு, என்னுடைய வளங்கள் போயிருச்சு, இப்படி யாரெல்லாம் இது போன்று தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டு வர்றாங்களோ எல்லா மக்களையும் அதிலிருந்து காத்து கொடுக்கிற ஆக சிறந்த மனிதர்களே மருளாடிகள். தெய்வத்தை நேருக்கு நேராக நெருக்கமாக பேசி அந்த தெய்வ சக்தி மூலம் மக்களை காத்து கொடுக்கும் ஆகச் சிறந்த அதிகாரத்தை கொண்டவர்களே மருளாடிகள். அதனால சொல்றேன், அதாவதுங்க, இந்த சாமி ஏன் இந்த சாமி நான் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சாமி நல்லா இல்லாம போகக்கூடாது, அழிஞ்சு போகக்கூடாதுன்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. ஒரு சில போராமைகள் இருக்கான். ஹேய், எனக்கும் பெரியவனாடா நீ, எனக்கும் பெரியவனா இல்லை, என்னைய கும்பிடாத அளவுக்கு உன்னைய கும்பிட்றாங்களே உன் மக்க, உன்னுடைய சக்தி பெருசா இருக்கே, வேகமா வளர்றியே, அந்த வளர்ச்சி என்கிட்ட இல்லையேங்கிற ஒரு சின்ன சின்ன ஒரு சில போட்டிகளும் சின்ன சின்ன குழந்தைத்தனமான போராமைகள் மட்டுமே இருக்குமே தவிர எக்காலத்திலும் இது போன்று தீய சக்திகளுக்கு குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் உடன் போக மாட்டாங்க, அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. அதிலிருந்து காத்து கொடுப்பவர்களே மருளாடிகள். அது அன்பர்களுக்கு தெளிவா நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ளத்தான் ஆசைப்படுறேன். அதாவதுங்க, நமக்கு இந்த உலகத்துல மருத்துவர்கள் இருந்தாங்க, இப்ப இருக்காங்க. ஆனா அன்றைய காலங்களில் அந்த மருத்துவர்களின் எண்ணிக்கை அந்த காலங்களில் குறைவாக இருக்கும்போது கை மருத்துவம், கை மருந்து, அந்த மருந்தானது தான் இருக்கிற பெரும்பாலான நோய்களை காத்து கொடுத்துச்சு. அந்த மருந்துகளை, அந்த வித்தைகளை அங்கே யார் கற்றுக் கொடுத்தது நம்மளுடைய முன்னோர்களுக்கு? இந்த விஞ்ஞான உலகம் வருவதற்கு முன்பாக குல தெய்வங்கள், குலதெய்வத்தை சுமக்கும் சாமியாடிகள் செய்யும் ஆகச்சிறந்த அந்த கலைகளில் ஒன்றான அந்த மருத்துவ கலை, கை மருந்துகளை வைத்து கை வைத்தியம் பார்த்து பல நோய்களை குணமாக்க காரணமாக இருந்தது அந்த மருளாடிகள். அந்த தெய்வத்தை சுமக்கும் மருளாடிகள்ங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. இப்போ வரைக்கும், அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் என் பிள்ளைக்கு ஒன்றுன்னா நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் இதை செய்யின்னு நான் அந்த மருந்தை அதை காட்டி, வழிமுறைகளை சாங்கியத்தை காட்டி இப்போ வரைக்கும் குலதெய்வங்கள் அந்தந்த சாமியாடிகளை அந்தந்த குலமக்களை காத்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால சொல்றேன், மருளாடிகள் என்பவர்கள் வலிகளை வேதனைகளை தனக்குள் வாங்கி அவர்களை நலமாக்கும் நல்லெண்ணம் பொருந்திய ஆகச் சிறந்த மனிதர்களே மருளாடிகள், குலதெய்வத்தை சுமக்கும் மருளாடிகள் என்று அவர்கள் போற்றப்பட வேண்டும், வணங்கப்பட வேண்டும், அவர்கள் கைகள் ஓங்க வேண்டும். வறுமை நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் வசதியாக இருப்பாங்க. ஆனால் பெரும்பாலான மருளாடிகள் கஷ்டப்படுவாங்க. ஒரு அருள்வாக்கு சொன்னா கூட, 4 பேருக்கு நல்லதை சொன்னா கூட கை நிறைந்து காசு கேட்க கூச்சப்படுவாங்க. ஏன்? என் மேலே இருக்கிற சாமிக்கு நான் உண்மையாக இருக்கணுமப்பா, என் சாமி இதெல்லாம் எதிர்பார்க்காது, அதனால் அவங்களால முடிஞ்சதை கொடுக்க சொல்லி தான் நான் கேட்பேன் அப்படிங்கிற மருளாடிகள் கஷ்டத்தில் சாமியை மலை போல வச்சு 10 ரூபா இருந்தாலும் அது 9 ரூபாய்க்கு சாமிக்கு தேவையான சூடம், பத்தி, இது போன்ற இந்த வாழைப்பழம், தேங்காய் இது எல்லாம் வாங்கிட்டு ஒத்த ரூபாயில் அந்த குடும்பத்தை கொண்டு போகிற மக்கள்லாம் எத்தனையோ மருளாடிகள் அக்காலத்திலிருந்து இக்காலம் வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்கள்லாம் போற்றப்படணும். ஏனோ தானோ ரொம்ப இல்லாட்டினாலும் ஓரளவுக்காவது அவங்க குடும்பம் கஷ்டப்படாத அளவுக்காவது அவங்க நல்ல ஒரு முன்னேற்றம் அடையணும் என்று குலதெய்வங்கள் எல்லாத்தையும் பரிபூர்ணமாக வேண்டி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.